ஆண் பெண்ணுக்கு வந்தால் அது பேர் காதல். யார் மேலேயும் வந்தால் அது பேர் அன்பு. கணவன் மனைவியும் அன்பாகவும் இருக்கலாம், காதலராகவும் இருக்கலாம். புரிஞ்சிச்சிங்களா? இயலாமையை ஒத்துப்பீங்கன்னா நீங்கள் அன்பானவர். இயலாமையை ஒத்துப்பீங்கன்னா நீங்கள் யார்? அன்பானவர். புரிஞ்சிச்சா? உங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டுக்குறான், இந்த அடி உனக்கு ஃபோன் பண்ணுறான்னு கொடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் அன்பானவர். உனக்கு ஏன் பாய் ஃப்ரெண்டு இருக்குன்னா நான் தான் வரணும்னா நீங்கள் காதலர். புரியுதுங்களா? காமம் தீர்த்துக்கிட்டு என்ன தான் நீ என்ன பண்ணா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா என்ன அது அர்த்தம்? காதல் இருக்குதுன்னு அர்த்தம். அது எப்படி பற்று இருக்கும்? அதில் காதலில் பற்று இருக்கும், இருக்கணும். பற்று இல்லைன்னா பொம்பளை நேசித்தா தான் நீங்கள் காதலிக்காக இருக்க முடியும், ஆம்பளை நேசித்தா தான் நீங்கள் காதலர்களாக இருக்க முடியும். அன்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஆம்பளையாவோ பொம்பளையாவோ இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மேபி உங்களுக்கு அழித்தன்மை வாசிட்டா கூட நீங்கள் அன்பானவராக இருக்கலாம். உங்களுக்கு டிரைவ் அண்ட் ஃபோர்ஸ் வந்து அன்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையை கொண்டாடுவீங்க. உங்கள் பிரச்சனை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இயலாமை வந்துச்சுன்னா இன்னொருத்தர் பார்த்து வெறுப்பாயிடுவேன். நான் குடிக்க மாட்டேன், யாருன்னா குடிச்சாங்கன்னா எனக்கு வெறும் வெறுப்பாக இருக்கும். நான் வாழ மாட்டேன், யாருன்னா வாழ்ந்தாங்கன்னா எனக்கு வெறுப்பாக இருக்கும். நான் கொண்டாட மாட்டேன், யாருன்னா கொண்டாடினாங்கன்னா எனக்கு பிடிக்காது. இது மாதிரி நிறைய பேர் இருந்துக்கிறானுங்க. பாட்டுங்க 6000 7000 ஏஜ் வச்சு போய்க்கிறானுங்க. அந்த பாட்டை வர பட்சம் நாங்கள் வர ஆன்மீகவாதின்னு தெரிஞ்சுக்கிறாங்க சார் நிறைய பேர். உடுப்புங்க நிறைய இருக்கும்போது வெள்ளை தான் போட்டு திரிஞ்சவங்களாங்கிறான். இன்னும் மேல் சைடு கேட்டி போட்டு சும்மா சுற்றிக்கிறவங்களாங்கிறான். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? முடிய வேற வேற மாதிரி டிசைன் டிசைனாக வச்சுக்கலாம், அப்படியே விட்டுருவானுங்கிறவனும் இருக்கிறான். நீங்கள் என்ன பார்க்கலாம், லப்பர் பேண்ட்லாம் போட்டு முடி போட்டு சமயத்தில் கொண்டை போட முடியுமான்னு பார்க்குறேன். எங்கே இங்கே ஃப்ரிட்ஜு வீடு வச்சுருந்துக்கிறேன். ஸோ சாய்ஸ் நிறைய இருக்குது எனக்கு. அன்பு இருந்தால் சாய்ஸ் இருக்குது, அன்பு இல்லைன்னா இல்லை. அன்பு சாய்ஸ் கொடுக்கும். அன்பு என்றால் கொடுப்பது, கிவ்ஸ். பற்று கிடையாது அங்கே. நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் நான் நினச்சா அது பேர் அன்பு. நான் நினச்சபடி நீங்கள் இருக்கணும்னு நினச்சா அது பேர் வேறு எதுவும்.